ஓம் சாய்ராம். நான் உங்க சாய் பேசுறேன். என் அன்பு சாய் சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அன்பு, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அன்புனா என்ன? இந்த அன்பு வந்து மனித நேயம், இரக்கம், பாசம், இவை தான் நான் அன்புன்னு சொல்லுவேன். தன்னலம் இல்லாம மற்றவனுக்காக பரிபூர்ண அக்கறையுடன் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்ந்துட்டு இருக்க நம்ம குரு சாய்ராம்ஜி அப்பா அன்புனா என்ன, அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. வாங்க அந்த காணொலியை பார்க்கலாம். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். இந்த உலகம் எதை வச்சு சுத்துது அப்படின்னு தெரியுமா? இந்த உலகத்துக்கு சுத்துது அப்படின்னா, இவ்வளோ பெரிய மிகப்பெரிய உலகம் சுத்துது அப்படின்னா அதுக்கு ஃபியூல், அதுக்கு பெட்ரோல், அதுக்கு டீசல் யார் போடுறது? என்ன தெரியுமா? அதுக்கு டீசல், அதுக்கான தேவையான எரிபொருள் என்ன தெரியுமா? அன்பு. அன்பு அப்படிங்கிற அந்த மைய பொருள், அந்த டீசல், அந்த எரிபொருளை வச்சு தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்குது. அப்படி ஒரு அன்பு இல்லைன்னா இந்த உலகம் இயங்கவே முடியாது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிக அழகான அன்புக்குரிய இந்த உலகம் அன்புக்காக ஏங்கி தவிக்குது. அன்புக்காக ஏங்கி தவிக்கிறது. அது என்னன்னா, இந்த உலகம் அழகானதாக உருமாறி நிற்கிறது அப்படின்னா அன்பு மட்டுமே இந்த உலகத்திலே மாறாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அன்பிலே கிடைக்கின்ற இந்த சக்திக்கு நிகரான மருந்து இந்த உலகத்துல எதுவும் இல்லை. அம்மான்னா அன்பு, மனைவின்னா அன்பு, நண்பர் அப்படின்னா அன்பு, சகோதரன்னா அன்பு, சகோதரின்னா அன்பு. அன்பு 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 மட்டும்தான். அன்பில் கிடைக்கின்ற சக்திக்கு நிகராக மருந்து இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு செல்வமும் வெற்றியும் கிடைக்கும் என்பது நிச்சயம். உண்மையிலே இந்த உலகத்திலே கொடுத்து வைத்தவர்கள் யார் தெரியுமா? யார் தெரியுமா? ஏன் நீங்களா கூட இருக்கலாம், நானா கூட இருக்கலாம், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற யாரா கூட இருக்கலாம். உண்மையிலே இந்த உலகத்திலே உண்மையான அன்பு பாசம் எவருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் இந்த உலகத்திலே மிக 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 கொடுத்து வைத்தவர்கள். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துல உண்மையான அன்பு பெரும்பான்மையவர்களுக்கு கிடைக்கிறதே இல்லை, அதிகப்படியான பேர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அது உங்களுக்கே தெரியும், மேக்சிமம் கிடைக்கிறது இல்லை. இந்த அன்புக்காக, அதாவது இது கிடைக்காத அன்புக்காக போலியான ஒரு வாழ்க்கைக்குள்ள தானே எல்லாருமே இருக்கிறாங்க. கிடைக்க மாட்டேங்குது அன்பு. இந்த போலியான அன்பை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எல்லாருக்கும் கிடைக்குது. உண்மையான அன்பு, பரிசுத்தமான அன்பு யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. யாருக்காக நம்ம வாழ்கிறோம், யாருக்காக நம்ம வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்னு கூட தெரியாமல் பல பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த போலியான அன்புல சிக்கி தவிக்கிறாங்க. போலியான அன்புல சிக்கி தவிக்கிறாங்க. உண்மையான அன்பு யாருக்கு கிடைக்குதோ அவங்க கொடுத்து வச்சவங்க. அவங்க இந்த உலகத்துல வாழ்றது ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இந்த உலகத்துல உண்மையான அன்பு முதல்ல பெற்றோரிடத்துல இருந்து தான் கிடைக்குது. யார்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்காம கிடைக்குது இல்லையா, அது பெற்றோரிடத்துல இருந்து தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் கணவன் மனைவி இவங்கள்ட்ட இருந்து கிடைக்குது. அப்புறம் அந்த மாதிரி போயிட்டு நண்பர்கள்ட்ட இருந்து கிடைக்குது. இந்த மாதிரி பல வடிவங்கள்ல நமக்கு அன்பு கிடைக்குதுங்கிறது தெரியும். ஆனா இந்த மாதிரி கிடைக்கிற அன்பு, அந்த அன்புல பல போலியான இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல ஒரு சிலரே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு செலுத்துவாங்க. அன்புதான் நம்ம அக மகிழ்ச்சியான வாழ்க்கை கொடுக்கும். இந்த உலகத்துல நிலையானது அன்பு மட்டுமே, அன்பு மட்டுமே. அதை விதைப்போம், அதை நாம விதைப்போம். யாருக்கும் யாரும் கிடைக்கல கிடைக்கலன்றாங்க இல்லையா, அந்த அன்பை நம்ம கொடுப்போமே, நம்ம கொடுப்போம், அதை விதைப்போம், அது ஆனந்தமா நம்ம அறுவடை செய்வோம். இயலவே இல்லை, நமக்கு முடியலை அப்படின்னா அந்த அன்பை அறுவடை செய்யக்கூடிய அந்த வகையில நம்மளை மாத்திப்போம். அப்படி இல்லாம வெறுப்பை மட்டுமே அறுவடை செய்கிற நிலை ஏற்படும். நம்ம அன்பை விதைக்கலைன்னா இந்த உலகத்துல வெறுப்பு மட்டுமே அறுவடை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால அன்பை மட்டுமே விதைப்போம். நம்ம வாழ்க்கையில தோற்று போய் விட்டோம், நம்ம தோற்று போய் விட்டோம் அப்படின்னு நினைக்கிறத விட மற்றவங்களையும் ஜெயிக்க வைப்போம், நாமளும் ஜெயிப்போம். அந்த மாதிரி பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, பொறுமையை விட மேலான தவமும் இல்லை. திருப்தியா வாழும், திருப்தியை விட மேலான இன்பமும் இந்த உலகத்தில் இல்லை. இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இந்த உலகத்தில் இல்லை. மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இந்த உலகத்தில் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும், தோல்விகள் எத்தனை சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவனைப் போல அதனை நீக்கி அடுத்த அடுத்த வெற்றிப்படியில கால் எடுத்து வையுங்க. முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை நீங்க வைங்க. இந்த விடியல் உங்களுக்கான விடியலாக இது மலரும். உங்கள் இலக்கினை அடையும் வரை இந்த விடியல் உங்கள் வாழ்வும் விடியட்டும். இந்த விடியல் உங்களுக்கான விடியலாக இருக்கட்டும். உங்கள் வாழ்வு மலரட்டும். முக மலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவக்குங்கள். உங்களுக்கு இறைவன் அருள் புரியட்டும். இனிய நாள், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.